சிவகங்கை அருகே தனியார் கல் குவாரியில் நானூறு அடி பள்ளத்தில் பாறைகள் சரிந்து விழுந்ததில் வடமாநில தொழிலாளி உட்பட ஐந்து பேர் பலியாகினர். ஒருவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் சூழலில் இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் இளையராஜா. இளையராஜா, வணக்கம். தற்பொழுது இங்க மீட்பு பணிகள் எந்த அளவில் இருக்கிறது? இந்த பாதிப்பின் முழுமையான தீவிரம் என்ன? விவரமா பதிவு பண்ணுங்க.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மல்லாங்கோட்டை என்ற கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் கற்குவாரியில் ஏற்பட்ட விபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் உயிரிழந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் பார்த்தீங்கன்னா மதுரை தனியார் மருத்துவமனை சிகிச்சை பெற்று வராங்க. இந்நிலையில் இந்த ஒரிசா மாநிலத்தை சேர்ந்த இளைஞர் வந்து அந்த விபத்தில் சிக்கி அவரை மீட்க முடியாத நிலைமை ஏற்படுகிறது. இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கோம்னா அந்த கற்குவா கற்குவாரி வந்து விபத்து ஏற்பட்ட இடத்துல இருக்காங்க. நீங்கள் காட்சிகளில் பார்க்கலாம், ஒரு ரெண்டு மூணு ராட்சச பாறைகள் வந்து அப்படியே விழுந்திருக்கு. அந்த அந்த ஜூ கேமராமேன் காக்கிறத பார்க்கலாம். அந்த ஜூம் பண்ணும்போது அந்த மீட்க போன பொக்லேன் இயந்திரமும் அதுக்குள்ள மாட்டி உள்ள நசுங்கி போயிருக்கு. இதுக்குள்ள தான் அந்த ஒரிசா மாநிலத்தை சேர்ந்த இளைஞர் சிக்கியிருக்காரு. இந்நிலையில இவரை மீட்கிறதுக்காக திருநெல்வேலியிலிருந்து கலையரசன் தலைமையில பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேர் வந்து மீட்பு படையினர் வந்திருக்காங்க. இந்த மீட்பு படையினர் வந்து இந்த ஒரு மாலை ஒரு ஆறு மணிக்குள்ள வருவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ஐம்பது அடி ஆழத்துல இவ்வளவு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இப்பதில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. தேசிய மீட்பு படையினர் வரும் பட்சத்துல தான் இவரை மீட்பு பணி நடைபெற்றது. இந்த பாறையை உடைக்கிறதுக்கு அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா அதிநவீன ரோப்புகள், இயந்திரங்கள் எல்லாமே கொண்டுட்டு வராங்க. சரியா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணிக்கு கிளம்பியிருக்காங்க. ஒரு ஆறு மணிக்கு அவங்க வந்துருவாங்க. இந்த ரெண்டு மூணு ராட்சச பாறையை உடைக்கிறது வந்து ஒரு சாமர்த்தியமான வேலை இல்லை. தொடர்ந்து மீட்பு பணியினர் வரும் பட்சத்துல தான் அந்த ஒரிசா மாநில இளைஞரை மீட்கப்படும் என்று இப்பகுதி வட்டாரங்கள் தெரிவிக்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.